தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டையொட்டி ஒரு தொண்ணூறு சதவீத வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்குள்ள எல்லா வேலைகளும் வந்து முடிஞ்சிடும். இந்த மாநாட்டை வந்து சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய எண்ணம். அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஏக்கருக்கு மேலே இடங்களை பிடிச்சி அந்த இடத்துல மேடை அமைச்சு இன்னைக்கு வந்து நாளை வந்து மாநில மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. இரண்டாவது மாநில மாநாடு. அரசியலில் வந்து ஒரு மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அரசியல் மாற்றத்தை உருவாக்குறதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து கட்சியை ஆரம்பித்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால வந்து கடைசி வரைக்கும் அந்த கட்சியை வந்து வழிநடத்த முடியல. அவர் மக்கள் பேராதரவை வந்து பெற முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவானது. அது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் மதுரையில் பல லட்சம் பேர் கூடி ஒரு திரா தேசிய திராவிட முற்போக்கு கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பித்தார். ஃபஸ்ட்டு தேர்தலே பார்த்தீங்கன்னா விருத்தாச்சலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறில் போட்டியிட்டார், வெற்றியும் பெற்றார். அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுகவோட கூட்டணி வச்சு சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக வந்தார். அதிமுக வந்து ஆட்சி அமைச்சது. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆளுமைகள் இல்லாத நேரத்தில் தான் இன்னைக்கு வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு கட்சி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இரண்டு பெரும் ஆளுமைகள் வந்து இருந்தாங்க தமிழ்நாட்டில் அரசியலில். அதிமுகவை பொறுத்தளவில் புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க, இது திமுகவை பொறுத்தளவில் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து இருந்தாங்க. ஆனால் அந்த ஆளுமைக்கு இடையிலுமே வந்து முதல் தேர்தலிலேயே வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து பத்து சதவீத வாக்குகள் வந்து வாங்கினாங்க. நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து நம்ம வந்து அதிமுக திமுகவுக்கு மாற்று நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி அரசியல் களத்தில் வந்திருக்கிறாங்க. அதிமுக வந்து இரு பிளவுகளாக இருக்குது. எடப்பாடி அணி, ஐயா ஓபிஎஸ் அணி அப்படிங்கிற இரு பிளவுகளாக இருக்குது. திமுக வந்து இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. இன்னும் வந்து இவங்களுக்கு மாற்று நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி, திமுகவுக்கு மாற்று தமிழக வெற்றி கழகம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வந்து களத்தை வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து கொண்டு போகிறாங்க. இரண்டாவது மாநில மாநாடு வந்து மதுரையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கான வேலைகள்லாம் வந்து மேக்சிமம் வந்து முடிஞ்சிருச்சு. அந்த மாநாட்டினுடைய முகப்பில் பார்த்தீங்கன்னா வாகை சூடும் வரலாறு திரும்புகிறதுன்னு சொல்லி வாசகத்தோடு ஒரு பக்கம் வந்து அறிஞர் அண்ணா, இன்னொரு பக்கம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படம் போட்டு ஊட வந்து விஜய் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிஞர் அண்ணா அவர்கள் எப்படி ஆட்சி அமைச்சாங்களோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்து எப்படி வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அமைச்சாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அந்த முகப்பு தோட்டத்தை நம்ம பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து முதல் மாநில மாநாடு நடத்துனாங்க. அந்த மாநாட்டிலே வந்து அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, எங்கள் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம். அதுதான் வந்து அவங்களுடைய முக்கியமாக வந்து அந்த மாநாட்டில் வந்து சொன்னது.
ஏன்னா இங்கே வந்து தமிழகத்தை பொறுத்தளவுல கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கு இங்கே இடமே கிடையாது. தனிச்சு தான் இதுவரையிலுமே வந்து ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக தொண்ணூற்றி ஆறு இடங்களை பிடிச்சு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் நடத்துனாங்க. அப்போ காங்கிரஸ் கூட ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது திமுகவினுடைய தயவுல தான் மேலே வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருந்துச்சு. இப்போ நீங்கள் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி இப்போ பேசுனீங்க அப்படின்னா அங்கே மேலே வந்து எங்களோட ஆதரவை வாபஸ் வாங்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கூட்டணி ஆட்சிக்கு இடம் இல்லாமல் அந்த தொண்ணூற்றி ஆறு இடங்களை வச்சுக்கிட்டே ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டே நடத்தி முடித்தார் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே மாதிரி தான் இங்கே வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒருவேளை நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கிற பட்சத்தில் எங்களோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை எல்லா கட்சியுமே வந்து விரும்புகிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, காங்கிரஸ், இது பிஜேபி, இப்படியான கட்சிகள்லாம், விடுதலை சிறுத்தைகள், இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், மதிமுக, இப்படி எல்லா கட்சியிலுமே வந்து ஆட்சியில பங்கு அப்படிங்கிறது இது எல்லாருமே வந்து விரும்புகிறாங்க. இப்போ இன்னைக்கு பொறுத்தளவுல தமிழகம் வந்து கூட்டணி ஆட்சி நோக்கி தான் நகருதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. திமுக வந்து வலிமையான கூட்டணியில் இருக்கிறாங்க, மெஜாரிட்டியாக ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க ஆட்சி அமைப்பாங்க. அதிமுக வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சாலுமே கூட்டணி எங்களுக்கு பங்கு வேணும் அப்படிங்கிறத பிஜேபியினர் வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. அது வந்து அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி உடன்பாடு ஏற்படும் போது கூட கூ தமிழகத்தில் வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. கூட்டணி ஆட்சியை எல்லாருமே வந்து விரும்புகிறாங்க. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் உங்களோட கூட்டணி சேர்ந்து நீங்கள் உங்கள்கிட்ட வந்து சீட்டுகளை வாங்கி நாங்கள் வந்து வெற்றி பெற்று அதுக்கப்புறம் நீங்கள் மட்டும் தனிச்சு ஆட்சி அமைச்சிருக்கீங்க, அப்போ எங்களுக்கான பங்கு என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. அது எல்லாருமே வந்து கேட்கக்கூடிய விஷயம் தான். அதனால இங்கே இருக்கிற கட்சிகள் வந்து கூட்டணி ஆட்சிக்கு வந்து ஆதரவோடு தான் இன்றைக்கி எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சி அமைவது தமிழகத்துக்கு நல்லதில்லை அப்படிங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பும் கூட. இதுவரையிலும் கூட்டணி ஆட்சி நடந்தது இல்லை. மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்குது. இந்த மாநில மாநாட்டில் வந்து விஜய் அவர்கள் வந்து எந்த மாதிரியான கூட்டணி வியூகங்களை வகுத்து அவங்க வந்து இது அந்த எழுச்சி உரை ஆற்ற போறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தொண்டர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த ரசிகர்கள் எல்லாருமே இன்னைக்கு தொண்டர்களாக மாறி இருக்கிறாங்க. இரண்டாவது மாநில மாநாடை எப்படியாவது வெற்றிகரமாக நடத்தணும். தென் தென் மாவட்டங்களில் ம குறிப்பாக மதுரையில் பல லட்சம் பேர் வந்து கூடுற மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிற மாதிரியான ஏற்பாடுகளில் தான் அந்த மாநாடுமே வந்து நடக்குது. இந்த மாநாட்டில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் வந்து இருக்குது. இப்போ திமுக அதிமுகவுக்கு மாற்று அப்படின்னு சொல்லி நடிகர் விஜய் அவர்கள் வந்து வர்றாங்க. ஒரு இரண்டு விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எப்படின்னா, கொள்கை ரீதியாக வந்து பிஜேபி வந்து வலிமையாக வந்து எதிர்க்கிறாங்க, அரசியல் ரீதியாக வந்து திமுக வந்து எதிர்க்கிறாங்க. இப்போ அவருடைய கொள்கைகள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கைகளை இன்னும் தெளிவாக வந்து மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கல அப்படிங்கிறத மக்கள் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் நடிகராக இருந்தீங்க, நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்திருக்கீங்க, மக்கள் பிரச்சனை இதுவரையிலும் நீங்கள் வந்து குரல் எழுப்பல, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை தேடி வர்றீங்க, குரல் எழுப்புறீங்க, ஒரு பிரச்சனையில் வந்து முன்னின்று ஒரு போராட்டங்களை வந்து நடத்துறீங்க, ஓகே, உங்களுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு மக்கள் வந்து கேட்குறாங்க. கொள்கை ரொம்ப முக்கியம் இல்லையா?
இப்போ திராவிட சித்தாந்தத்தும் ஒன்று இருக்குது, இன்னைக்கு வந்து தமிழ் தேசியம் ஒன்று தனியாக இருக்குது. இப்போ பிஜேபி வந்து அவங்களுடைய சித்தாந்தத்தோடு அவங்கள அரசியல் செய்கிறாங்க. இப்படி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தாந்தத்தோடும் ஒவ்வொரு கொள்கைகளோடு அவங்க வந்து கட்சியை வந்து வழிநடத்தும் போது இப்போ விஜயனுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, அவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத இன்னும் வந்து தெளிவாக வந்து வெளிப்படுத்தலை அப்படிங்கிறதான் எல்லாருடைய எண்ணமும். இப்போ விஜய் அவர்கள் வந்து புதுசாக வந்து கட்சியை ஆரம்பித்து மாநில மாநாடு நடத்தினாலும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலும் இன்னும் வந்து கூட்டணிக்கு விஜயோட சேர்றதுக்கு யாரும் முன் வரலை. ஏன் முன் வரலை அப்படின்னா, இன்றைக்கு பொறுத்தளவில் விஜய் அவர்கள் வந்து ஒரு தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. இனிமேல் தான் மக்களை சந்திக்க போறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை சந்திச்சு எத்தனை சதவீத வாக்கு வாங்குறாங்க அப்படின்னு இனிமேல் தான் தெரியும். இந்த கூட்டணிக்கு சேரக்கூடிய கட்சிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, கூட்டணி ஆட்சி ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு சொல்லியுமே இன்னும் வந்து எந்த கட்சியுமே வந்து விஜயோட போய் கூட்டணி சேரல அப்படின்னா, தேர்தலில் நின்று இத்தனை சதவீத வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து இதுவரையும் வந்து இந்த மக்கள் மத்தியில் நிரூபிக்கலை. ஒரு பத்து சதவீதம் இருக்கா, அஞ்சு சதவீதம் இருக்கா, எட்டு சதவீதம் இருக்கா அப்படின்னு இத்தனை சதவீதம் வந்து இருக்கு அப்படின்னு நினைச்சா தானே எல்லாருமே வந்து கூட்டணிக்கு வருவாங்க. ஆனால் இதுவரையிலும் வந்து நிரூபிக்கலை. அவர்கிட்ட இருக்கக்கூடிய மாஸ், அந்த திரையில் நட்சத்திரமா இருந்து வெளியில வந்தாங்க இல்லையா, அதனுடைய பிம்பம் வந்து இருக்குது. ஒரு திரை பிரபலம், அவருக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் இன்னைக்கு தொண்டர்களாக இருக்கிறாங்க. அந்த தொண்டர்கள் எப்படி மக்களை போய் அணுகி வாக்குகளை சேகரிக்க போறாங்க அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி சேகரிக்க போகும்போது அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய கொள்கைகளை வந்து சொல்லி மக்கள்கிட்ட கன்வின்ஸ் பண்ணி அவங்கள வந்து வாக்கு செலுத்துகிற அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்ல. இன்னுமே பார்த்தீங்கன்னா கட்டமைப்புகள் வந்து ரொம்ப பலப்படுத்தணும். இப்போ அதிமுக திமுக அப்படின்னா கடைக்கோடி வரைக்குமே வந்து கட்டமைப்புகள் வந்து சிறப்பாக இருக்குது. அதனால தான் அந்த கட்சியை வந்து இதுவரையிலுமே வந்து யாரும் அசைச்சு கூட பார்க்க முடியலை. தமிழக வெற்றி கழகத்துக்கு கட்டமைப்பு இருக்கா அப்படின்னா ஓரளவு தான் இருக்குது. ஆனால் அதிமுக திமுக மாதிரி கட்டமைப்பு இல்லை. இப்போ ஒரு கட்சி வந்து வாக்காளர்களை கொண்டு வரணும் அப்படின்னா முதல்ல பூத்துக்கு வந்து ஆள் வேணும். அந்த பூத் கமிட்டி வந்து இருக்கணும். ஒரு ஒரு கிளைக்கழகம் இருக்குன்னா அந்த கிளைக்கழகத்தில் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு பேர் அந்த பூத்தில் போய் உட்கார அளவுக்கு ஆள் இருக்கணும். அப்போ கட்டமைப்பு இருந்தால் மட்டும்தான் அது வந்து செயல்படுத்த முடியும். விஜய் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, மத்தியில் வந்து பிஜேபி வலிமையாக எதிர்க்கணும், தமிழகத்தில் வந்து திமுகவை எதிர்க்கணும், திமுகவுக்கு அடுத்த இடத்துல தான் நம்ம இருக்கணும், அதிமுகங்கிற கட்சியை வந்து நம்ம இதோட வந்து ஓரம் கட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் செயல்பாடுகள் இருக்கு. ஏன்னா எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அதிமுகவை பற்றியோ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பற்றியோ புரட்சித் தலைவர் அம்மாவை பற்றியோ எதையுமே வந்து தொட்டு பேச மாட்டார். இதுவரையிலும் வந்து அதிமுகவை விமர்சனம் பண்ணதே கிடையாது. ஆதவ் அர்ஜுனா கூட சொல்லியிருந்தார், செய்தியாளர் வந்து கேட்டாங்க, நீங்கள் வந்து அதிமுகவை ஏன் விமர்சனம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு. ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தது, அதை வந்து தோக்கடிச்சு இன்னைக்கு வந்து அனுப்பிட்டாங்க. அவங்கள பேசுறது வேஸ்ட்டு, நமக்கு வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை தான் நாங்கள் நம்ம எதிர்க்கணும் அப்படிங்கிறாங்க. எதனால் அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய வாக்குகள் வந்து எப்படியும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துடும், அவங்கள வந்து விமர்சனம் பண்ணால் வர வேண்டிய வாக்குகள் வந்து நின்று போகும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிற மாதிரியே வந்து அவங்க ஒரு ஒரு பக்கமாக வந்து ஒதுக்கிட்டே போயிடறாங்க. அதிமுக பற்றி பேசுறதே கிடையாது.
தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்க யாருமே தொட்டு கூட பார்க்கறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து மாநாட்டில் வந்து எப்படி வச்சுருக்காங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமும் அறிஞர் அண்ணா படமும் வச்சு இடையில வந்து இப்போ விஜய் அவர்கள் வந்து நிப்பாட்டிருக்காங்க. எழுபத்தி ஏழுல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி அமைச்ச மாதிரி, அறுபத்தி ஏழுல எப்படி வந்து திமுக இது அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அமைச்ச மாதிரி, நாங்கள் இந்த முறை கண்டிப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய நகர்வுகள் எல்லாமே வந்து இருக்குது. இந்த மாநாட்டுக்கு பிறகாவது வந்து தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி சேரக்கூடிய கட்சிகள் வருமா அப்படிங்கிறத எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாநாட்டுக்கான வேலைகள்லாம் முடிஞ்சு இப்போ எல்லாருமே வந்து மக்கள் எல்லாருமே வந்து அந்த மாநாட்டு நைட்டில் வந்து இந்த லைட் வெளிச்சம்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால எல்லாரும் போய் அங்கேயே வந்து கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னையிலேருந்து ஒரு திருவிழா மாதிரி தான் மதுரை வந்து இருக்கும். நாளைக்கு வந்து மாநாடு நடைபெற இருக்கிறது. நடிகர் விஜய் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு கொள்கை கோட்பாடுகளை அவர் வந்து வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.